ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا. صدق الله العلي العظيم. الحمد لله. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வல்ல இறைவன் இவ்வுலகில் எத்தனையோ படைப்பினங்களை படைத்திருக்கிறான். ஆனால் அந்த படைப்பினங்களில் சிறந்த படைப்பினம் என்று மனித படைப்பினத்தை கூறுகிறான். எதற்காக வேண்டி? வலகது கர்ரம்னா பனி ஆதம் என்று கூறுகிறானே, ஆதமுடைய மகன்களை நாம் சங்கைப்படுத்தினோம் என்று கூறுகிறான். எதற்காக வேண்டி? எந்த படைப்பினங்களிலும் இல்லாத அந்த ஒரு சிறப்பு இந்த மனித படைப்பினத்தில் இருக்கிறதா? அல்லாஹ் தாலா தான் ஜின்களையும் படைத்தான், அல்லாஹ் தாலா தான் ஷைத்தான்களையும் படைத்தான். அவன்தான் விலங்குகள், பறவைகள், மரங்கள், செடிகள், கொடிகள் போன்ற பலவிதமான வஸ்துக்களையும் அவன்தான் படைத்தான். ஏன் எந்நேரமும் அவனையே வணங்கக்கூடிய, அவனின் கீழ் சஜ்தாவிலே கிடக்கக்கூடிய மலக்குமார்களே அவன்தான் படைத்தான். மலக்குமார்களே அல்லாஹ் தாலா சிறந்த படைப்பு என்று சொல்லியிருக்கலாம். எதற்காக வேண்டி இந்த மனித படைப்பினத்தை சிறந்த படைப்பு என்று சொல்ல வேண்டும்? ஏன் என்று சொன்னால், எந்த படைப்பினங்களுக்கும் இல்லாத அந்த நற்குணம், அந்த ஒரு குணம் இந்த மனித படைப்பினத்திற்கு இருக்கிறது. அந்த ஒரு குணம்தான் கஃப்லத், கவனக்குறைவாக இருப்பது. கவனக்குறைவாக இருப்பதில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது? கவனக்குறைவாக இருப்பது ஒரு சிறந்த பண்பா? அப்படி இல்லை சகோதரர்களே. மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன என்று சொன்னால், அல்லாஹ் தாலா அவர்களுக்கு என்ன கட்டளையிடுகிறானோ அதை மட்டும் தான் செய்வார்கள். அல்லாஹ் தாலா சஜ்தாவில் இருக்க சொன்னால் சஜ்தாவில் இருப்பார்கள், ருக்கோவில் இருக்க சொன்னால் ருக்கோவில் மட்டும் தான் இருப்பார்கள். அவர்களுக்கு வேற எந்த சிந்தனையும் அவர்கள் மனதில் ஏற்படாது. அவர்கள் அல்லாஹ்வின் மீது திக்ரில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இந்த மனித படைப்பு அப்படி கிடையாது. இவ்வுலகத்தில் உள்ள எத்தனையோ சிந்தனைகள் அவர் மனதில் ஏற்படும். எங்கிருந்தெல்லாம் சிந்தனை ஏற்படும் என்று சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் அந்த சிந்தனை ஏற்படும். ஏன் என்று சொன்னால், இந்த மனித படைப்பினத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி ஷைத்தான். அவன் இந்த மனித படைப்பினத்தை வழிகெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய அம்சம் இந்த கவனக்குறைவாக இருக்கிறது. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு இந்த கவனக்குறைவு அவன் தன் மனதில் ஏற்படுகிறதோ அப்பொழுதே அவன் அல்லாஹ்விற்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. இந்த கவனக்குறைவை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், வலா துத்திஅ மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ் தாலா கூறுகிறான், என் மீது திக்ர் செய்வதில் எவன் பொடுபோக்காக இருக்கிறானோ அவன் அவனை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்று கூறுகிறான். இது ஒரு எச்சரிக்கைக்குரிய ஆயத்து.
பொதுவாக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை பற்றி எச்சரிக்கை செய்கின்றான் என்று சொன்னால் அந்த ஒரு விஷயம் எவ்வளவு ஒரு மோசமான விஷயமாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. எதை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன் எச்சரிக்கை செய்கின்றான்? கியாமத் நாளை பற்றி குர்ஆன் எச்சரிக்கை செய்திருக்கிறான், நரகங்களை பற்றி குர்ஆன் எச்சரிக்கை செய்திருக்கிறான். இப்படிப்பட்ட எச்சரிக்கைகள் இருக்கக்கூடிய அந்த குர்ஆனில் ஒரு குணத்தை பற்றி, இந்த கவனச்சிதைவை பற்றி எச்சரிக்கை செய்கின்றான் என்று சொன்னால் அந்த கவனச்சிதைவு ஒரு மனிதனை எப்படி வழிகெடுக்குகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஒரு மனிதன் தொழுது கொண்டிருக்கிறான், அவனது தொழுகை எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது திக்ரு செய்யக்கூடிய தொழுகையாக இருக்க வேண்டும். ஆனால் நம் தொழுகை எப்படி இருக்கிறது? இதெல்லாம் கிடையாது. இதை தவிர மற்ற எல்லா சிந்தனைகளும் அவன் தொழுகையில் இருக்கிறது. தொழுகையை தக்பீர் கட்டியிலிருந்து சலாம் கொடுக்கும் வரை அல்லாஹ்வை பற்றி சிந்தனை தவிர மற்ற அனைத்து சிந்தனைகளும் அவனுக்கு அந்த தொழுகையில் வருகிறது. எதற்காக? அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபவைலுல் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நரகம் உண்டாவதாக என்று சொல்கிறான். எதற்காக? அவன் அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் தொழுதான், அல்லாஹ்வை வணங்கதானே செய்தான், பிறகு எதற்காக அவனுக்கு நரகம்? இந்த ஒரு ஆயத்தை வைத்துக் கொண்டு நாம் முடிவெடுத்து விடக்கூடாது சகோதரர்களே. இதற்கு அடுத்து வரக்கூடிய ஆயத்தையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். எவன் தன் தொழுகையில் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறானோ அவனுக்கு அந்த நரகம் உண்டாவதாக என்று கூறுகிறான். இந்த ஆயத்தை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் என்று கூறுகிறானே, அப்படி என்றால் நாங்கள் எல்லாம் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களா என்று கேட்ட பொழுது நாயகம் அவர்கள் பதிலளிப்பதற்காக வருகிறார்கள். அதை குறுக்கிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு பதிலளிக்கிறார்கள். நிச்சயமாக நிச்சயமாக எந்த ஒரு மனிதனுக்கு தொழில் கஃப்லத் ஏற்படுகிறதோ அவன் நரகத்திற்கே செல்வான் என்று கூறுகிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக கேட்கிறார்கள், அலியே, நீங்கள் தொழுகக்கூடிய தொழுகைகளில் உங்களுக்கு கஃப்லத் ஏற்படாதா? நீங்கள் கஃப்லத் இல்லாமல் தொழுகையை முடித்து விடுவீர்களா என்று கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக நான் அப்படி தொழுது விடுவேன் என்று கூறிய பொழுது, நீங்கள் இரண்டு ரக்கா தொழுகுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அப்படி தொழுதால் நீங்கள் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்ட பொழுது நாயகம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு யமன் தேசத்திலிருந்து ஒரு போர்வை அன்பளிப்பாக வர இருக்கிறது, அந்த போர்வை நான் உங்களுக்கு அன்பளிப்பாக தருகிறேன் என்று சொன்ன பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தொழுவதற்காக செல்கிறார்கள். தொழுது முடித்து விடுகிறார்கள். பிறகு நாயகம் அவர்களும் வருகிறார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், என்ன அலியே, நீங்கள் தொழுது முடித்து விட்டீர்களா? உங்களது தொழுகையில் கஃப்லத் ஏற்படவில்லையா என்று கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் முதல் ரக்காயத்தை தொழுது முடித்தேன், எனக்கு எந்த விதமான கஃப்லத்தும் ஏற்படவில்லை. பிறகு இரண்டாவது ரக்காயத்தையும் பரிபூர்ணப்படுத்தக்கூடிய நேரத்தில், சஜிதாவிற்கு செல்லக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் எனக்கு ஒரு போர்வை தருகிறேன் என்று சொன்னீர்களே, அந்த போர்வையினுடைய நினைப்பு எனக்கு வந்துவிட்டது யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். ஒரு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதனுக்கும் தன் தொழுகையில் கஃப்லத் ஏற்படாமல் இருப்பதே கிடையாது. ஏனென்று சொன்னால் இந்த தொழுகையானது திக்ருல்லாவிற்கும் கஃப்லத்திற்கும் இடையே உள்ள ஒரு மிகப்பெரிய போராட்டம் என்று கூறினார்கள். அந்த போராட்டத்தில் எந்த ஒரு மனிதன் தன் கஃப்லத்தை விட்டுவிட்டு, கஃப்லத்தை தன் மனதை விட்டு அப்புறப்படுத்திவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் திக்ரு செய்கிறானோ அப்பொழுதுதான் அந்த மனிதன் வெற்றி அடைந்து விட்டான் என்று கூறினார்கள். அப்பொழுதுதான் அந்த மனிதனுக்கு தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. எனவே இந்த கஃப்லத்தை விட்டும், கொடுமையான இந்த கஃப்லத்தை விட்டும் அல்லாஹ் தாலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இன்னும் நம் தொழுகைகளை கஃப்லத்தில்லாத தொழுகைகளாகவும் கவனச்சிதைவில்லாத தொழுகைகளாகவும் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய தொழுகைகளாகவும் வல்ல இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.